வெல்கம் டு எம்ஜே சேனல் இன்னைக்கு நம்ம சேனல்ல வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு நைக்கடன் தள்ளுபடி குறித்த அறிவிப்பு தான் வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் அதிக எதிர்பார்ப்புல வந்து இருந்துகிட்டு இருக்காங்க இன்னும் சொல்ல போனா இந்த தேர்தல் வாக்குறுதிகள் எதுவுமே கொடுக்க ஆரம்பிக்கல தேர்தல் வந்து பாத்தீங்கன்னா நெருங்கிட்டு வந்துகிட்டு இருக்குது இந்த வருடம் முடிய போற நிலமையில வந்து பாத்தீங்கன்னா எப்ப இல்லன்னு ஒன்று பாத்தீங்கன்னா தேர்தல் வாக்குறுதிகள் வரப்போகுது இந்த நாய்க்கடன் தள்ளுபடி பயிர்கடன் சுயஉதவி குழு கடன் கல்விக்கடன் தள்ளுபடி குறித்த அறிப்புகள் எப்பப்ப வந்து பாத்தீங்கன்னா கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிக ஸோ பொதுமக்கள் இருந்துகிட்டு இருக்காங்க நயக்கடன தள்ளுபடி சம்பந்தமா ஒரு சில முக்கியமான தகவலை பற்றி தான் இந்த வீடியோல நம்ம ஒரு பார்க்க போகிறோம் போறோம் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல கிளிக் பண்ணி வச்சு வாங்க குழு பேர் நம்ம டீட்டெயிலாக பார்த்தலாம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பா அமைச்சது இந்த நாயக்கடன் தள்ளுபடி குறித்த அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா இப்ப ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு வாக்குறுதி வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு வாக்குறுதி அவங்களுக்கு அமைஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கிட்டத்தட்ட வந்து ரெண்டு மாசம் தான் இருக்குது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முடிய சோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த சட்டமன்ற தேர்தலை இந்த தள்ளுபடி குறித்த அறிப்புகள் எல்லாம் வருமா அப்படின்னு சொல்லிட்டு அதிகபட்சமான கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் கிடையே இருந்துகிட்டு இருக்குது இந்த கல்விக்கு கடனாக இருக்கட்டும் சுய உதவி குழு கடன் பயிர்க்கடன் நயக்கடன் தள்ளுபடி குறித்த இந்த தள்ளுபடி சம்பந்தமான அறிவிப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயம் இடம்பெறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறதாகவும் அரசியல் வட்டாரங்களிலிருந்தும் ஒரு சில புதிய தகவல் இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்குது ஸோ எந்தெந்த வங்கிகளில் வைக்கலாம் எத்தனை சவரன் வைக்கலாம் அப்படிங்கிறது சம்பந்தமாக நம்ம போன வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்திருப்போம் ஸோ பார்க்காதவங்க அந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுங்க இருந்தாலும் குறிப்பாக இதில் ஷார்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா வைக்கக்கூடியவங்க மூணுலேருந்து அஞ்சு சவரன் வரையும் கூட்டுறவு வங்கிகளில் வைக்கிறவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கறதுக்கு நிறைய விதமான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது எனவே எப்படி இருந்தாலும் கரெக்டான தகவலை சோ இப்ப ஆளுங்கட்சியில இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும் எதிர்கட்சிகள் இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும் சோ அவங்க அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்தா மட்டும்தான் நமக்கு முழுமையா வந்து பாத்தீங்கன்னா தெரிய வரும் சோ அதுவரையும் வந்து பாத்தீங்கன்னா வைக்கக்கூடியவங்க மூணுல இருந்து அஞ்சு சவரன் வரை கூட்டுற வங்கிகள் வைக்கிறவங்களுக்கு தள்ளுபடி பண்றதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து பாத்தீங்கன்னா இருக்குது சோ உங்களுக்கு இந்த நாயக்கடன் தள்ளுபடி சம்பந்தமா வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் நம்ம சேனல் கமெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா தெரியப்படுத்துங்க அதை நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீட்டில் அப்டேட் பண்ணிட்டே இருக்கேன் சோ தொடர்ந்து நம்ம சேனலுக்கு வந்து வாட்ச் பண்ணிட்டே இருக்கீங்க இதே போல வேற ஏதாவது நல்லது நல்ல அப்டேட்டோட நம்ம அடுத்தடுத்த வீட்டில் வந்து பாக்குறேன்